தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்தது இல். இதன் பொருள், தக்க பெரியோரின் கூட்டத்தில் உள்ளவனாய் நடக்கவல்ல ஒருவனுக்கு அவனுடைய பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றுமில்லை. இதனையே மனுநீதியின் 7வது அத்தியாயத்தின் 40வது பாடல்.
बहवो विनयात् नष्टा राजानः सपरिच्छदाः। वनस्था अपि राज्यानि विनयात् प्रतिपेदिरे।
மேலோர் துணிபின் வழி நீதி வழங்கத் தவறிய மன்னர் பலர் அழிந்தே போயினர். நாடிழந்து கானகம் புகுந்த மேலோர் ஆணைப்படி நடந்து மன்னர் பலர் இழந்தவற்றை மீட்டார்கள்.